அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் சுக்கிரன் இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த இரண்டு கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகிறார்கள். புரட்டாசி மாதம் 1 முதல் 31ஆம் தேதி வரை மாத கிரகமான சூரியன் கன்னிராசியில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு செவ்வாய் பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி, தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு, தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டிலே குரு, தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய். 9 நகரங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புரட்டாசி மாத பொது பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். காய்கறி பூக்கள் விலை இந்த மாதம் சராசரியாக செல்லும். புரட்டாசி மாதம் பிற்பாதி இடி மின்னலுடன் கனமழை பொழியும். கிணறு ஏரி குளம் குட்டைகளில் நீர்மட்டம் உயரும். தெய்வஸ்தலங்களில் எதிர்பாராத சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகளுக்குள் சண்டை சச்சரவுகள் குறையும். தொழில் வேலை வியாபார அனைத்து துறைகளிலும் இந்த மாதம் நன்கு விருத்தி அடையும். எல்லோருடைய கையிலையும் இந்த மாதம் காசு பணம் பொருளும். புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். கோவிந்தா கோவிந்தா என்று சனிக்கிழமை தோறும் வீட்டில் விரதம் இருந்து படையல் போட்டு பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் நடக்கிறது. இந்தியாவில் தெரியாது. மகாலயபட்ச அமாவாசை வருகிறது. இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதி சூரியன் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் குரு பார்வையில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார்.
பத்தாவது வீட்டிலே சூரியன் வருவது தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் தொழில் விருத்தி, புதிய தொழில், புதிய வியாபாரம், புதிய கடை, புதிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் இந்த மாதம் நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது வந்து எதிர்காலத்திற்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு, நல்ல வரவு, பொருளாதார நிலையை கொடுக்க போகிறது. பத்தாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது அரசு காரியங்கள் மூலம் இந்த மாதம் ஆதாயம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசியலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கலில் உள்ளவர்களுக்கு அந்த சட்ட சிக்கல் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் காரியங்கள் உங்களுக்கு வந்து இந்த மாதம் வெற்றியாகும். சூரியன் பத்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது தந்தையால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். தந்தையார் மூலம் கிடைக்க வேண்டிய சொத்துகள் பாகப்பிரிவினை தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. தனுசு ராசிக்கு 7, 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் பாக்கியத்திலே ஒன்பதாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். கணவர் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும். நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் போகச் சுகம் உண்டு. ஒன்பதாவது வீட்டிலே புதன் அமர்ந்திருக்கும் போது ஏதோ ஒரு வழியில் வீண் பழி, அவச்சொல் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணை வழியில் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்படும். புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார். புதன் வந்து பத்தாவது வீட்டிற்கு வரும்போது கல்வி நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், புரோக்கர்கள், கமிஷன் ஏஜென்சிகள் இந்த மாதம் வந்து நன்கு விருத்தி அடையும். முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பு. பத்தாவது வீட்டிலே புதன் ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலம் பெற்று சூரியன், கேது, குரு செவ்வாய் பார்வையில் இருக்கும்போது தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் குடும்ப பெரியோர்கள் அல்லது பங்காளிகள் வழியில் ஏதோ ஒரு கர்மா காரியங்கள் நடக்கும். அல்லது இந்த மாதம் கர்ம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா 10ஆம் இடம் பலம் பெறும்போது கர்ம காரியங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு தனுசு ராசி என்பதற்கு இந்த மாதம் உண்டு. தொழில் வேலை நன்றாக போகும், நல்ல வருமானம் உண்டு. தனுசு ராசிக்கு 6, 11ஆம் வீட்டின் அதிபதி புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரை தொழிற்ஸ்தானத்தில் நேச நிலையில் இருக்கிறார். ஆறுக்குடையவர் நேச நிலையில் இருக்கும்போது கடன், பகை, எதிர்ப்பு, நோய் நொடி தொந்தரவுகளாம் ஒரு கட்டுக்குள் இருக்கும். உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி சுக்கிரன் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம் உங்களுக்கு பலமாக இருக்கிறது. அதிக தன லாபம் உண்டு.
11ஆம் இடம் பலமாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள், முயற்சிக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். எல்லா காரியங்களும் எல்லா வெற்றியும் உங்கள் பக்கம். 11ஆம் இடம் பலமாக இருக்கும்போது திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் வரன் செட்டாகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் நன்கு தன விருத்தி உண்டு. மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவரிடம் எதிர்வாதம் போட்டி போடாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு புதன் வருகிறார். எதிர்பாலினவர்கள் நட்பு கூடும். எதிர்பாலினவர்களிடம் தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. தனுசு ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானாதிபதி வக்கரகதியில் இருக்கும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்காது. உங்களிடம் ஏட்டா போட்டி போடுறது, எதிர்வாதம் பண்ணுற மாதிரியான நிலை உண்டு. அதனால் பிள்ளைகளிடமும் இளைய தம்பி உடன் பிறந்தவரிடமும் தனுசு ராசி என்பர்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு, சுகஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்து நிலம்லாம் உண்டு. ஒரு சிலர் சொத்து பத்து நிலங்களை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி நிலை ஏற்படும். சொத்து பத்து நிலம் விற்கிற மாதிரி நிலை, வாங்குற மாதிரி நிலையும் இரண்டும் கெட்டான் தன்மையை இந்த ராகு பகவான் ஏற்படுத்துவார். ஜென்ம ராசிக்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியான குரு ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நகை ஆபரணம், சொத்து பத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலை தனுசு ராசி என்பதற்கு ஏற்படும். ஆறாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது தாயாரிடம், தாய் மாமன்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்வது தனுசு ராசி என்பதற்கு நல்லது. தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிலே பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் ஏழாம் வீட்டில் அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்யும்போது தனுசு ராசி அன்பர்கள் உங்கள் தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்காது, எதிர்வாதம் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அவர்களிடம் கோவிச்சிக்கிறது, பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிலையெல்லாம் பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு கை கால் மூட்டு எலும்பு வலி, பல் வலி, முதுகு வலிலாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் குரு இரண்டு கிரக பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது தொழில் வேலை இந்த மாதம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய அமைப்புண்டு. உங்களுக்கு கஷ்டம் அதிகளவு இருந்தாலும் அதற்குண்டான வருமானம் பண வரத்தும் தனுசு ராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் உண்டு. ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி அன்று மகாலயபட்ச அமாவாசை. உங்கள் வீட்டை விட்டு சாமியாரா சன்னியாசமாக துறவரம் போனவர்கள், உங்களுக்கு தெரியாமல் இறந்தவர்கள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு திதி கொடுக்காதவர்கள், தர்ப்பணம் கொடுக்காதவர்கள், அல்லது முன்னோர்கள் வழியில் சாபக்குறை இருந்துச்சுன்னா புரட்டாசி மகாலயபட்ச அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுத்து அவர்களுடைய சாபக்குறையை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு தொழில் வேலை வியாபாரம் வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் உங்களுக்கு வருமானத்திற்குண்டான வழி இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. அதிக பண லாபம் வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.